இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டிலே டே ஃபார்ட்டி செவன்.
ம்.
நேத்தே சொல்லியிருப்பேன் ஒன்றுமே பெருசாக இல்லைன்னு. இன்னைக்கும் அதே இதுதான். எந்த அளவுக்குன்னா சும்மா அந்த ஃப்ரீ டைமில் பிக் பாஸ் அவங்க கூட விளையாடுவார் இல்லை, சும்மா ஃபன் பண்ணுறது, அதெல்லாம் ஒரு மெயின் கண்டென்ட்னு எபிசோடில் எடுத்து போட்டிருக்காங்க.
ஆமா. ஆ. ம்.
அது என்ன ஏதுங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓப்பன் பண்ணால் வேர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸை செலக்ட் பண்ணி சொல்லுங்க அப்படின்னும் போது நிறையா பேர் நிறையா ஓட் போடுறாங்க. அதில் நிறையா ஓட் வந்து divya வும் சாண்ட்ராக்கும் வந்தது.
ஆ, ஆ.
ஓ!
இந்த வாரம் முழுக்க ரொம்ப அடாவடியாக பண்ணது,
ஆ, ஆ.
ஆ.
அந்த பூண்டு தோலெல்லாம் கொண்டு வந்து
ஆ.
ஆமா.
போட்டு க்ளீன் பண்ணது. அப்போ அப்போ அரோரா சொல்லுது, அவங்களுக்கு அது தெரியும், அந்த பூண்டு மண் தோலெல்லாம் க்ளீன் பண்ணது எவ்வளவு கஷ்டம்.
கஷ்டம்.
ம்.
ம்.
இந்த டாஸ்க் முடிஞ்சாலுமே அது இந்த சோஃபா கடியில் அங்கே இங்கே போய் சேர்ந்துரும்.
ஆ.
அப்போ ஒரு லாங் டேர்மாக யோசிக்காம அது அப்போ பண்ணுனது ரொம்ப வீம்புக்கு பண்ண மாதிரி இருந்ததுன்னு.
ம். ம்.
இப்போ prajan வந்து என்னவா, vikram ஒரு ரீசன் சொல்லிட்டார்ல, இவங்க சேர்ந்து விளையாடுறாங்க சார்னு,
ம்.
ஆ.
அது இப்போ இல்லைன்னு ஆக்கணுமா வந்து நின்று நானும் sandra divya வை தான் சொல்லுவேன்,
ஓ!
ம்.
ஓ!
வேணுமுன்னே வேலை கொடுத்த மாதிரி அவங்க பண்ணாங்க
ஆ, ஆ.
ம். ஆ.
சார். சின்ன வயசுல காலையில ஸ்கூலுக்கு போகணும் வந்து எழு எந்திரிடான்னு எழுப்பும் போதே இது மாதிரி பல நடிப்பு, பல
<laughs>
<laughs>
பொய்கள், பித்தலாட்டங்கள், எப்படி ஸ்கூல் கட் பண்ணலான்னு அப்ப இருந்து எப்படியே குழந்தையா இருக்கும் போது இருந்து யோசிச்சு யோசிச்சு டியூன் ஆன மூளை.
ஆ.
அது விட்டாலும் ஸ்கூலுக்குள்ள போயும் பிளான் பண்ணி வந்திருக்கும்.
ஆ சப்போஸ் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டாங்கன்னா அங்கே போய் லஞ்ச் பீரியடோட வயிறு வலின்னு சொல்லிட்டு ஓடி வர்றதுக்கு என்னெல்லாம் போடலான்னு அப்படி கிரிமினலாக யோசிச்சது அப்பவே.
ஆ.
நீங்கள் இப்போ வந்து இந்த குழந்தை விளையாட்டெல்லாம் இப்போ எங்கள் கிட்ட காட்டினா எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? நீங்கள் ஏன் அவங்கள சொல்கிறீங்க, என்ன ஏதுங்கிறது நல்லாவே தெரியும்.
ஆ.
ஸோ ஓரமாக போய் விளையாடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பிக் பாஸுக்கே அவங்க மேலே கடுப்பு போல இருக்கு. இவங்க ஏதோ லைவ்ல பேசியிருக்காங்க போல, பரவாயில்ல நம்ம ஜெயிலுக்கு போகிறது ஒரு தடவை உள்ளே போய் பார்ப்போம் எப்படி தான் இருக்குது, நல்லா தான் இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க போல.
ஓ! ஓ! ஆ, ஆ.
ஆ, ஆ.
பிக் பாஸ் சொல்றாரு, உள்ள இருக்கிறவங்க செலக்ட் பண்ணதுக்காகவும் அவங்களே ஆசைப்பட்டதுக்காகவும்
ஆ, ஆ, ஆ.
ஆ, ஆ.
உள்ள போகணும்னு ஆசைப்பட்டாங்கல்ல, அதனால அவங்கள நான் ஜெயில வச்சு பூட்ட
ம்.
ம்.
உத்தரவிடுகிறேன்.
ம்.
அப்புறம் சொல்றாரு, இப்ப ஏன் ஆசைக்காக அவங்கள நைட்டு ஜெயில வச்சு பூட்டு,
ம்.
ம்.
ஓ!
இப்ப பூட்டாத,
ம்.
ஓ!
நைட்டு பூட்டு. ஆனா இந்த வீட்டுல இருக்கிற அனைத்து வேலைகளும், cooking, vessel washing, house cleaning, bathroom cleaning எல்லாத்தையும் இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் பண்ணணும்.
ஆ, ஆ, ஆ. ஆ.
ஓ!
இவ்வளோ கடுப்பா இருக்கிறது.
ஆஹ் அதை அப்படின்னோடனே இவ சாண்டாட்ட சொல்றா, அதை vikram கண்காணிக்க வேண்டும் அப்படின்னோடனே, how brilliant divya, அதைத்தான் சொல்ல வந்தேன், அதை vikram சூப்பர்வைஸ்
ம். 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 அ. <laughs>
ஆ,
பண்ணுவார்
ஆ.
ஓ!
அப்படின்னோடனே விக்ரமுக்கு சிரிப்பு.
அ.
அப்ப vikram எந்திரிச்சு நிற்கும் போது, vikram இந்த வாரம் உங்க டீமை நீங்க எப்படி லீட் பண்ணி ஜெயிக்க வச்சீங்களோ, வின்னிங் டீம் கேப்டன் vikram, அதே மாதிரி இதுலயும் நீங்க வின் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன்.
ஆ.
ஆ.
இவங்களை ஃபுல்லா இன்னைக்கு ஃபுல்லா வேலையை வாங்கி அவங்கள ஜெயில தள்ள வேண்டியது உங்க பொறுப்பு. பிக் பாஸ் பெரிய ஒழுக்கு மாதிரி, இவங்களுக்கும் விக்ரமுக்கும் ஒரு பீஃப் ஓடிக்கிட்டு இருக்குன்னும் போது அதை இன்னும் கிளறி விடுவாங்கிறதுக்காக தான் vikram இப்ப சொன்னது.
ஆ. ஆ, ஆ.
ஆ.
ஏன் ஹவுஸ் கேப்டன் எஃப்ஜே தானே, எஃப்ஜே இதை நீ பாருன்னு சொல்லலாம்.
ஆ, அவர சொல்லிருக்கலாம். ஆ.
ஆ.
எஃப்ஜேக்கு இவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
ஆ, ஆ.
இப்ப பிரச்சனை வந்து விக்கல்ஸுக்கும் இவங்களுக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
ம், ம்.
அப்ப இந்த வாரம் ஒன்றும் பண்ணல, சண்டையாவது பிடிக்கட்டும்ன்ற மாதிரி அவர் அதை பண்ணி விட்டாரு.
அந்த ஆ.
vikram என்ன பண்றாரு, ஓரமா போய் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு. அப்ப அமித் எல்லாரும் வந்து என்ன என்ன என்னன்னு, இல்லையா ஆனந்த கண்ணீர்
ஆ,
ஓ!
ஏன் ஆனந்த கண்ணீர்னா கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, வேர்ஸ்ட் பர்ஃபார்மர்ல வியானா வந்து நான் விக்கல்ஸ் vikram சொல்கிறேன்
ம்.
ஆ.
அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்களையும் சொல்லிட்டு போகும்போது பிக் பாஸ் வந்து வியானா நீங்கள் விக்ரமை சொல்ல முடியாது, ஏன்னா அவர் நெக்ஸ்ட் வீக் கேப்டன்ஷிப் டாஸ்கில் இருக்காரு,
ஆ, ஆ, ஆ.
ம்.
அவங்க அந்த அவங்க அந்த அந்த டீமையே நீங்கள் சொல்ல முடியாது, அவங்க அந்த டாஸ்கில் இருக்காங்கன்னொடனே ஓகே பிக் பாஸ் அப்படின்னு வேற பேரை சொன்னான்.
ஆ.
ம்.
இவருக்கு ஆனந்த கண்ணீர் என்னன்னா, வீட்டில் நம்ம யாரும் வாயையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, யாரும் என்னவும் பேசலாம், எனக்கு அவங்கள மாதிரி பேசவும் தெரியாது, நமக்கு ஒரு சப்போர்ட் இல்லை.
ம்.
ஒரு வேர்ஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லும்போது அவர் யாருக்குமே அப்படி சொல்லலை, குறுக்க வந்து நீ விக்ரம சொல்ல முடியாதுன்னு சொன்னாரு பார்த்தீங்களா.
<laughs> ஆனா ஆனா அவரு சொல்லியிருக்காரு தானே அப்படி சில ஆட்கள்.
இதுல என்னன்னா நான் யோசிச்சேன், இப்ப எதுக்கு vikram அழுறீங்க?
ஆ. ஆ.
அவர் இப்ப நீங்க ஆனந்த கண்ணீர் விட்டு அழுற அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் எல்லாம் பண்ணல.
ஆ. அது சொல்ல முடியாதுன்னு இருக்காரு.
ஆ அவர் இவரை நீங்க சொல்ல முடியாது, ஏன்னா அவர் நெக்ஸ்ட் வீக் கேப்டன்ஷிப் டாஸ்க்ல இருக்காருன்னு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரு.
ஆ.
அந்த அந்த இடத்துல உங்க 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 டீம்ல இருக்கிற அஞ்சு பேர்ல வேற யாரு பேர் சொல்லியிருந்தாலும் நீங்க பிரஜனை சொல்ல முடியாது, அவர் அந்த டாஸ்க்ல இருக்காரு, நீங்க கமருதீனை சொல்ல முடியாது, அந்த டாஸ்க்ல இருக்காருன்னு அவங்க சொல்லியிருப்பாங்க.
ஆ.
அப்புறம் நான் யோசிச்சேன், ஏன் vikram இது எனக்கே புரியுது பிக் பாஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, அப்ப எதுக்கு vikram ஆனந்த கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காருன்னா,
ஆ. ஒருவேள ஓவர் தனிமைய ஃபீல் பண்ணாரோ?
இல்ல அதான் ரொம்ப நொந்துட்டாரு.
அதுவும் ஒண்ணுதான்.
ஆ.
ஆ.
ஓவர் தனிமையில இருக்கும்போது சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லை.
ஆ.
prajan சாண்ட்ராக்கெல்லாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இது இருக்குன்னு அவர் ரீசன் சொல்லும்போது தனிமையா இருக்கும் தனிமையா இருக்கும்னு நினைச்சவருக்கு பிக் பாஸ் இப்படி சொன்னோன்னே ஆனந்த கண்ணீர்
ஆ, ஆ.
ஆ.
வர்றது ஒரு பாயிண்ட்.
ம்.
நான் எப்படி கிரிமினல் தரமா நான் யோசிச்சேன்னா, அவருக்கு ஆனந்த கண்ணீர் வந்ததுக்கு ரீசன் வேற.
ஆ.
எல்லாரும் வந்து சுத்து போட்டோன்னே ரீசனை மாத்தி சொல்லிட்டாரு.
ம்.
ஆ.
அவருக்கு உண்மையிலே ஆனந்த கண்ணீர் வந்த ரீசன் என்னன்னா, இந்த டாஸ்கில் இவரை ரொம்ப போட்டு புள்ளி பண்ணிட்டு இருந்தாங்க அந்த சாம்பார் டீம், sandra, நம்ம divya,
ஆமா. ஆ. divya, பாரு.
ம்.
பாரு, அது தெரியும். அவங்களுக்கு முன்னாடி, அதாவது அவங்கெல்லாம் இவரை வேர்ஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லிட்டு போய் உக்காந்த உடனே வின்னிங் டீம் கேப்டன் எந்திரி, நீ எப்படி உன் டீமை விளையாடி உன் கேப்டன்ஷிப்பில் அந்த டீமை ஜெயிக்க வச்சியோ அதே மாதிரி இவங்களை சூப்பர்வைஸ் பண்ணு அப்படின்னு
ம். ம். ஆ.
ஆ.
இவங்களை பழி வாங்குறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தீங்களே குருநாதா, நீயே எனக்கு சப்போர்ட்டா,
ஆ இருக்கலாம், இருக்கலாம். ஆ.
ஆ, ஆ.
அதனால ஒரு ஆனந்த கண்ணீர் வந்துருச்சு.
ஆ.
அதாவது என்ன வேர்ஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லிட்டு உட்கார்ந்தவங்க கிட்ட
ம்.
ம்.
வின்னிங் டீம் கேப்டன் விக்ரம்னு சொன்ன பாத்தியா, எனக்கு அதுல ஆனந்த கண்ணீர்.
ம்.
இதே ரீசனா ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட சொன்னா பாத்தியா பழி வாங்குறதுக்கு எவ்வளவு ஆர்வமா ரெடியா இருக்கான்னு பாத்தியான்னு கேட்டுருவாங்களோ அப்படின்ட்டு இவரை நீங்க வேர்ஸ்டுக்கு சொல்ல முடியாதுன்னு சொன்னார் பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
எவ்ளோ இது ஆ. இப்ப பாரு சொன்னதெல்லாம் ச ஆ. ம். ஆ.
அதுவும் ரீசனா இருக்கலாம். So happy tears for Vikram. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம பேப்பர் ரவுடி prajan இந்த பூண்டு உரிச்சி போட்டாங்கல்ல,
ம்.
ஆ.
அப்போ இவர் என்ன பண்ணிருக்காரு, vikram வந்து prajan கிட்ட சொல்லியிருக்காரு, இப்படி பண்ணலாமா பாருங்க பூண்டை உரிச்சி, ஏன்னா அவர் கிளீனிங் டீம்ல தான் இருக்காரு பிரஜனும்.
ஆ, ஆ.
இவர் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ prajan நோட் பண்ணியிருக்காரு, இந்த பூண்டு sandra பூண்டு உரிச்சதை யார் யாருக்கிட்ட சொல்றாருன்னு பார்ப்போம்னா prajan கிட்ட சொல்லிட்டு விட்டுட்டாரு போல, எனக்கு தெரியாது, நான் லைவ் பார்க்கல.
ம்.
ஆ.
இவர் உடனே எல்லா ஹவுஸ்மேட்ஸுங்க வாங்க, இப்போ நான் டைரக்டா விக்ரமுக்கு ஒரு வார்னிங்கே கொடுக்குறேன், இப்போ நானும் இவங்களும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு உலகத்துக்கே தெரியும், நீங்க வந்து ஏன் அவங்க எது பண்ணாலும் என்கிட்ட மட்டும் சொல்றீங்க, நாங்க இங்க தனித்தனியா தானே விளையாடுறோம், சொன்னா எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க,
ம். ம். ஓ!
ம்.
ஆ.
பூண்டு உரிச்சதை பத்தி என்கிட்ட எதுக்கு சொல்லணும், அவங்க ஏதாவது பண்ணணும் என்கிட்ட வந்து அப்படிலாம் ஏன் கேட்கணும்?
டீம்ல இருக்காரு.
அதனால அவர் சொல்லியிருக்காரு.
ஆ.
நான் இப்போ அப்பதான் நான் யோசிச்சேன், இதுக்கு தான் அதை அப்ப சொன்னியா அப்படிங்கிற மாதிரி.
ம்.
எங்க இப்போ இவங்களை நாமினேட் பண்ணும்போது கூட நான் இவங்களை தானே நாமினேட் பண்ணேன், நான் வேற யார் ஏதாவது இவங்களை காப்பாத்துற மாதிரி நாமினேட் பண்ணேன்னா,
ஆ.
ம்.
ஓ vikram கிட்ட இப்படி பேசணும், அதுக்கு இதை நம்ம
இத பதிய வைக்கணும். ஆ.
ம்.
சொல்லிட்டோம்னா இதை ஒரு கேள்வியை கேட்கலாம்ல.
ஆ, ஆ.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற சப்போர்ட் பண்றவனா இருந்தா, நாங்க டீமா சேர்ந்து விளையாடுறவங்களா இருந்தா நான் ஏங்க அவங்கள ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு இது பண்ண போறேன்
ஆ.
ஆ.
அப்படிங்கிற மாதிரி இப்போ கேட்கணுங்கிறதுக்காகவே அந்த ரீசன் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
ம். ஆனா அவங்க தான் அவங்க புருஷன காப்பாத்துறதுக்காக தானே விளையாண்டாங்க.
அதெல்லாம் இவங்களுக்கு தெரியாதுல்ல, நமக்கு தெரியும், உள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியாதுல்ல.
ஆ. ஆ. ஆ.
நாங்க என்ன டீமாவா விளையாண்டோம் அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம்.
ம்.
உங்களை கேப்டன் ஆக்கணும்னு உங்க ஒய்ஃப் சொன்னது, நீங்க எல்லாம் குரூப்பா சேர்ந்து டீமா சேர்ந்து இவங்களை நாமினேட் பண்ணு அவங்கள நாமினேட் பண்ணுன்னு சேர்ந்து சேர்ந்து விளையாண்டதெல்லாம் தெரியாம இல்லை.
ம். ஆ, ஆ.
இன்னொன்னு, sandra ஒரு விஷயம் ஒரு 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 ஒருத்தங்க அவங்கள திட்டுறாங்களோ இல்லை sandra ஒருத்தவங்களை திட்டுறாங்களோன்னும் போது நீங்க தனியாக தான் நிக்கிறீங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
ஒரு கட்டத்துக்கு போகும்போது உள்ள வந்து என் ஒய்ஃபுக்கு ஒண்ணுன்னா இந்த பிரச்சனை பார்ப்பீங்க, என் ஒய்ஃபுக்கு
ம்.
ஆ.
ஒண்ணுன்னா அந்த பிரச்சனை பார்ப்பீங்கன்னு கேட்குறீங்களே.
ம்.
அரோரா சூப்பர் கேள்வி ஒன்று கேட்டுது அன்னைக்கு.
ம்.
அந்த சபரி அந்த ப்ரஷ்ஷை எடுத்து வச்சது, குப்பையை எடுத்து வச்ச டாஸ்க்கெல்லாம் அவங்க கொஞ்சம் அழுதோடனே என் ஒய்ஃபுக்கு எதுவும்னா நான் உள்ளே இறங்குவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு மிரட்டல் மாதிரி ஒன்று சொன்னீங்களே, அது என்ன அப்படின்னு கேட்டோடனே மழுப்புறாரு அதுக்கு அது அதுன்னு.
ஆ. ம். ஆ, ஆ.
அப்போ அரோரா கேட்குது, ஏன்னா நீங்கள் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இதே விஷயத்த சபரி பண்ணாரு ரம்யாக்காக.
ம்.
ம்.
ஆ.
என் தங்கச்சி கொண்டுன்னா நான் கேட்பேன்னு.
ம்.
விஜய் சேதுபதி அதுக்கு கொந்தளிச்சாரு,
ம்.
ஆ.
என்ன தங்கச்சி என்ன அண்ணன், அவங்களுக்குன்னு அவங்க கேட்டுக்குவாங்கன்னு.
ஆ. ஆ.
ஆ, ஆ.
இப்ப நீங்க வந்து என் பொண்டாட்டிக்கு ஒண்ணுன்னா நான் வருவேங்கிறீங்க. தங்கச்சியும் பொண்டாட்டி எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு மாதிரி தானே, ஒரு ரிலேஷன்ஷிப் சொல்லி கூப்பிடுற மாதிரி தானே.
ஆமா. ஆ, ஆ.
என் தம் தங்கச்சிக்காக வருவேன், தம்பிக்காக வருவேன், அண்ணனுக்காக வருவேன், மச்சானுக்காக வருவேன், பொண்டாட்டிக்காக வருவேன்னா எல்லாம் ஒண்ணு தானே.
அ. ம்.
பொண்டாட்டிக்காக வாரதெல்லாம் வெளியே தானே.
ம், ம்.
ம்.
ஆ இப்ப நீங்க தான் சொன்னீங்க உள்ள வந்து நாங்க வேற வேற கண்டெஸ்டன்ஸ்,
ஆ, ஆ.
ம்.
அப்ப இங்கே வந்து என் பொண்டாட்டிக்கு ஒண்ணுன்னா நான் வருவேன்னா என்னது? இதுல vikram வந்து இன்னொன்னு இந்த prajan வந்து இன்னொன்னு சொல்றாரு, உங்களுக்கு அப்படி ரொம்ப கஷ்டமா இருந்தா நாங்க இப்படி சேர்ந்து தான் விளையாடுறோம்ங்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருந்தா vikram, நான் பிக் பாஸ் கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி ரெண்டு நிமிஷம் கதவை திறக்க சொல்றேன், நீங்க போய் உங்க ஒய்ஃபை கூட்டிட்டு வாங்க, உங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருந்தா
ஆ. ஓ! ஆ.
ஓ!
அப்படின்னு vikram கோவம் வந்துருச்சு. தயவு செஞ்சு சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க கதவை திறக்கணும், நான் போய் ஒய்ஃபை கூட்டு வரேன், எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கு அப்படின்னோடனே, உங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்குங்கிறதுக்காக எல்லாம் இது சொல்ல முடியாது.
ஆ. ஆ.
எங்க இப்ப நீங்க தானே சொன்னீங்க,
நீங்க தானே கேட்டீங்க.
ஆ.
ஆ.
இப்ப நீங்க தானே சொன்னீங்க உங்களுக்கு ஒரு மாதிரியா இருந்தா நான் சொல்றேன்னு, இப்ப நீங்க சொல்லுங்க அந்த கதவு திறக்கணும்,
ஆ. ஆ. ஆ.
ம்.
நான் பார்க்கணும்
ம், ம்.
ஆ.
அப்படின்னோடனே அப்படின்றாரு.
ஆ.
ம்.
இதே விஷயம் prajan சொன்ன அதே விஷயத்த நம்ம அர்ச்சனா
ம்.
அர்ச்சனா.
ம், ம்.
அர்ச்சனா சொன்னாங்க, உங்க யாருக்கும் பிரச்சனையா இருந்தா பிக் பாஸ்ட்ட சொல்றேன் கதவு திறக்கும், போறவங்க போங்கன்னு.
ஆ. ம்.
அதுக்கு கமல் சார் என்ன சொன்னாருன்னா, அர்ச்சனா நீங்க பிக் பாஸ் கிடையாது,
அதான்.
ஆ.
ம்.
அதான்.
நீங்க சொன்னாலாம் கதவை திறக்காது, நான் சொல்லணும்,
ஆ.
ம், ம்.
ம்.
அப்பதான் கதவு திறக்கும்.
ம்.
ஆ.
நீங்க இங்க வந்து மத்தவங்களை கொமாண்ட் பண்ற மாதிரிலாம் நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்க. இப்ப prajan வந்து அந்த அவங்க எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் அவசரப்பட்டு வெளியே சொல்லிட்டாரு. இப்ப
ஆ.
ஓ!
prajan சொன்னா கதவு திறக்கும்,
<laughs>
அதான் மாட்டிக்கிட்டாரு.
ஏன்னா கதவுக்கு அந்த பக்கம் நிக்கிறது வந்து ஆஹ் சேது இல்ல, மச்சான் நிக்கிறாருல்ல,
சேதனா இல்லையா? ஆ, ஆ.
ஆ, மாட்டிக்கிட்டாரு.
ஏ மச்சான் கதவை திறடா அப்படின்னா ரெட்டரை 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 திறந்துடு சீசே அப்படின்னா திறந்துடும்.
<laughs>
ஆ, ஆ.
அதை வெளியே வா சொல்றது. உங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் கொடுத்து உள்ள அனுப்பியிருக்காங்கன்னா பொத்திட்டு அதை விளையாடுங்க சார். அவர் சொல்லிட்டாரு, எனக்கு என் ஒய்ஃபை நான் போய் கூட்டு வரணும், ரொம்ப மிஸ் பண்றேன், சொல்லு கதவை திறக்கட்டும் அப்படின்னோடனே உம் இந்த WARNING கொடுக்குறேன்னு சொல்லியே கொடுத்தாரு.
ஒண்ணும் சொல்ல அதுக்கு.
WARNING கொடுக்க நீ யாரு? உனக்கு எப்படி உன் கரு நாங்க குரூப்பா விளையாடலைங்க அப்படிங்கிற உன் கருத்தை சொல்றதுக்கு அந்த வீட்டுக்குள்ள உரிமை இருக்கோ, எனக்கு நீங்க குரூப்பா விளையாடுற மாதிரி தெரியுது அப்படின்னு அந்த கருத்தை சொல்றதுக்கு அவருக்கு ஒரு
ம்.
ஆ, ஆ.
உரிமை இருக்கு.
ம்.
இப்ப vikram வந்து சொன்னா எப்படி இருக்கும்? நான் பிரஜனுக்கு WARNING கொடுக்குறேன், புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து விளையாண்டுகிட்டு இருந்தீங்க உள்ள,
ம்.
ஆ.
தனியா விளையாண்டா தனியா விளையாடுங்க அப்படின்னா ஏத்துக்க முடியுமா அந்த வார்னிங்கை?
ம்.
WARNING கொடுக்க நீ யாருன்னு கேட்போம். அதே மாதிரி நீ ஒன்றும் பெரிய லாடு கிடையாது மிஸ்டர் prajan, நீ பேப்பர் ரவுடி. உன் மச்சான் வெளியே ஹோஸ்டா இருக்கிறதுக்காக நாங்க பயப்பட முடியாது.
ஆ. ம்.
நீ யாரு WARNING கொடுக்கறதுக்கு? பெரிய பெரிய இவரா?
ம்.
நான் சொல்றேன், பிக் பாஸ் சொல்றேன், கதவை திறப்பாருன்னா இங்க சொல்லு பாப்போம், சொல்ல பாப்போம், திறக்கிறானான்னு பாப்போம்.
ஆ.
என்னைய மீறி திறந்துருவானா அவன்?
<laughs>
ஏய்
இது என்ன ஆக போகுது?
ஆ.
அப்படின்னு அவர் சொல்றாரு. இங்க பாருங்க vikram, எதா இருந்தாலும் நேரா பேசுங்க, இந்த முன்னாடி நோண்டாதீங்க vikram, பின்னாடி நோண்டுங்க அப்படின்னோடனே vikram வந்து இல்ல vikram வந்து அந்த என்னங்க பேசுறீங்கன்னு, இல்ல பின்னாடி குத்துங்கன்னு சொன்னேன்,
கமருதீன் முடிச்சிட்டாரா?
ஆ.
முதுகுல குத்துங்க, பின்னாடி நோண்டுங்களா? ஏய் மாசக்கு அந்த ஒரு நாள் பத்தாயிரம் ரூபாய் பேமெண்ட்டுக்கு விளையாட வந்தது உண்மைதான், பின்னாடி எல்லாம் நோண்ட முடியாது சார்.
ஆ.
என்ன நினைச்ச? நான் பெரிய ஷோ எல்லாம் பண்ற ஸ்டாண்டப் காமெடி தான், நீ சீரியல் நடிகர் தான், வீட்டுக்குள்ள வந்தோடனே கேம் விளையாடுறதுக்காக பின்னாடி எல்லாம் நோண்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் வாய்ஸை கேட்டோடனே prajan வந்து இல்ல முதுகுல குத்தாத நேர்ல நின்று பேசுன்னு சொன்னோடனே, நான் இப்போ நேர்ல தானே நிக்கிறேன், உன் நேர்ல நின்று தானே பேசுறேன்னோடனே நிக்க முடியாம போறாரு.
ஆ. ஆ.
போகும்போது சொல்றாரு, வண்டி என் பக்கம் இங்க பக்கம் திருப்புனீங்கன்னா வண்டியை இடிச்சிருவேன் நான்.
யாரு சொல்றா?
prajan prajan சொன்ன வார்த்தைகளை கேளுங்க.
ஆ. ஆ, ஆ, ஆ.
என்கிட்ட வந்தா காலி பண்ணி விட்டுருவேன், என் பக்கம் வண்டியை கொண்டு வந்து இடிச்சீங்கன்னா வண்டியை கண்டம் ஆக்கிடுவேன், இடிச்சு டேஷ் ஆக்கிடுவேன். இதே இதுதான் வெளியே வந்தீங்கன்னா தலையை திருப்பிடுவேன்னு கமுர்தீன் சொன்னதுக்கு கொந்தளிச்சாரு இல்ல நம்ம
கமருதீன் ஏதோ சொன்னாரு. ஆ.
சரி.
சேது மச்சான்.
ஆ.
அவர் மச்சானே இப்ப இதெல்லாம் சொல்லியிருக்காருல்ல, WARNING பிக் பாஸ்ட சொல்லுவேன், கதவை திறப்பாரு, வெளியே போய் பொண்டாட்டியை கூட்டி வா.
ம்.
எங்க உங்க பொண்டாட்டி உள்ள கண்டெஸ்டன்ட், அப்ப அவர் சாண்ட்ராவை பத்தி பேசலாம்.
ம்.
அவர் பொண்டாட்டி உள்ள கண்டெஸ்டன்டா?
ம்.
ஆ.
அவர் வைஃபை பத்தி பேச நீ யாரு? உன் பொண்டாட்டி கேம்ல இல்லாம இவரை உன் பொண்டாட்டியை பத்தி பேசியிருந்தா தப்பு. நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள தான் இருக்கீங்க, அவர் அப்ப சாண்ட்ராவை பத்தி பேசலாம். அது உன் பொண்டாட்டியா இருக்கட்டும், நீ அவருக்கு புருஷனா இருக்கட்டும், அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ஆ.
sandra அவன் பொண்டாட்டி உள்ள இருக்கா, அவவும் அவட கேமும் இவர் எஃபெக்ட் பண்ணும்னா
ம்.
ஆ, ஆ.
அவரோட வைஃபை பத்தி பேசலாம், என்ன சேர்ந்து விளையாடுறீங்கன்னு பேசலாம்.
ம்.
கேமுக்கே வராம சிவனேன்னு வீட்டுல உட்கார்ந்து இருக்கிற அவங்களோட வைஃபை பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு, என்ன தராதரம் இருக்கு?
ம்.
கதவை திறந்து உடனே போய் வைஃபை கூட்டுவான்னா அவங்க கேட்டாங்களா, நான் ஏன்டா உள்ள வரணும், நீங்க எல்லாம் உள்ள போய் நாடுறீங்க, புருஷன் உள்ள போய் நாடுறா, நானும் வந்து உன்ன மாதிரி நாரணுமான்னு அவங்க கேட்டாங்கன்னா, அவர் தனியா கேம் விளையாட வந்திருக்காரு, அவரை பத்தி பேசு.
ஆ.
நீங்க பயத்துல ஜோடியா ரெண்டு பேரும் ஓ ஜோடியா மிஸ் ஆறீங்களாங்கிற மாதிரி பயத்துல ஜோடியா வந்திருக்கீங்க, அப்போ உங்க ஜோடியை பத்தி பேசதான் செய்வாங்க.
<laughs>
vikram எல்லாம் தனியா விளையாட வந்திருக்காங்க, உன்னைய மாதிரி வெளியே மச்சானையும் உள்ள பொண்டாட்டியும் கூட்டிட்டு வந்து நடுவுல அப்படியே பயத்துல உட்காந்து உட்காந்து உட்காரல.
ஆ, பயத்துல.
அவர் சொல்றாரு, இங்க பாரு நான்லாம் ஹீரோ மெட்டீரியல்.
ம். யாரு அவர் சொல்றாரா?
ம்.
அவர் சொல்றாரு இப்படி.
ஆ.
அப்ப நீ ஒரு diwagar தான், diwagar இப்படித்தான்,
ஆ.
ஆ.
நான் ஒரு ஹீரோ நான் ஒரு ஹீரோன்னு சொல்லியே காலத்தை ஓட்டிடுவேன்.
<laughs> ஆ.
இந்த ஹீரோ மெட்டீரியல் வந்து கேரக்டர்ல இருக்கு பிரதர். தாடியை வச்சுக்கிட்டு கொண்டையை வளர்த்துக்கிட்டு நல்லா ஸ்லிம்மா இருக்கிறதுக்கு பேர் ஹீரோ மெட்டீரியல் கிடையாது.
அ அது உண்மதான். ஆ.
நான் ஹீரோ மெட்டீரியல்னு ஹீரோ மெட்டீரியல் சொல்லவும் மாட்டேன். அதை முதல் மக்கள் ஏத்துக்கணும். நீங்க ஹீரோ மெட்டீரியல்னா இந்நேரம் நூறு படம் நடிச்சிருக்கணுமா இல்லையா?
ம்.
படத்துக்கு சான்ஸ் கிடைத்தா நீ உள்ள வந்திருக்க, உள்ள வந்தா அடுத்த படம் ஏதாவது கிடைக்குமான்னு. அப்ப உள்ள வந்துட்டு நீ சொல்லக்கூடாது பிரதர் நான் ஹீரோ மெட்டீரியல்னு. ஹீரோ மெட்டீரியல்னா அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்க. என் பொண்டாட்டிக்கு ஒண்ணுன்னா இறங்கி வெள்ளை அடிப்போம்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னா அது ஹீரோவா?
ம். <laughs>
முத தனியா விளையாடுங்க. ஹீரோ மெட்டீரியலா உங்களை நீங்க மாத்திக்க ட்ரை பண்ணுங்க. நீங்களும் diwagarும் ஒரே மாதிரி தான் கண்ணுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்தா கவின் உள்ள வர்றாரு, அவரோட படத்தை ப்ரொமோட் பண்றதுக்கு.
ஆ.
உள்ள வந்து எல்லாம் பேசி கீசி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு கார்டு எடுக்கிறார், மிட் வீக் எவிக்ஷன்.
ம்.
எல்லாருக்கும் வயித்தை கலக்கிருச்சு, பாருக்கு மூஞ்சே மாறிடுச்சு.
<laughs>
சாரி, என்னதை என்ன செய்ய வச்சுட்டாரு பிக் பாஸ், நான் அந்த கார்டை வச்சுட்டு போயிடுறேன், அப்புறம் நீங்க திறந்து பாருங்க.
ம்.
ம்.
ஓகே, அவர் போயிட்டாரு. பிக் பாஸ் சொல்றாரு, இப்போ அந்த கார்டை திறந்து பேரை பாருங்க, யாரு பேர் இருக்கோ ரொம்ப டைம் எடுத்துக்காதீங்க, மெயின் கேட் வழியா வெளியே வந்துருங்கன்னு.
ம்.
எல்லாரும் பயத்துல இருக்காங்க. அப்ப கேப்டன் எஃப்ஜே வர்றாரு, வந்து அந்த கார்டை திறந்து பாக்குறாரு. எல்லாரும் யார் யாரு பேர் அப்படின்னு அவனா பிராங்க்னு அடிச்சிருது.
ஓ! ஆ, ஆ.
ஆ.
அப்போ பார்வதி எழும்பி வந்து, ஐயோ பிக் பாஸ் ஒரு நிமிஷம் எனக்கு நெஞ்சே வெளியே வந்து விழுந்துருச்சு.
அந்த பயமும் இருக்கு.
ஆ, ஆ, ஆ.
அப்ப பிக் பாஸ் சொல்றாரு, நீங்க பண்றதை பார்த்தா எனக்கு டெய்லியும் வெளியே வந்து விழுது, நான் இது மாதிரியா கத்திக்கிட்டு இருக்கேன், பேசாம இரு, பிராங்கு தான், பேசாம இருன்னு.
<laughs> ஆ. ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தா சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாரும். vikram வந்து போய் வேணும்னு வேலை வாங்கிட்டு இருக்காரா, இவங்களும் குளிச்சுட்டு வந்து வேலை செய்யறேன், இப்ப செய்ய முடியாது அப்புறம் செய்யறேன், பிக் பாஸ் சொன்னதை நான் சொன்னேன், காய்கறி வெட்டுங்க, நீங்க தானே சமைக்க போறீங்க அப்படின்னு அப்படின்ற இவர் சொல்றாரு, குக்கர் சவுண்ட் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும், நீங்க ஒன்று பண்ணி காட்ட வேணாம்,
ம். அ. ஓ!
ம்.
நறுக்குங்க
ம்.
ம்.
அப்படின்னு கொஞ்ச நேரத்துல இவர் சொல்றாரு, பிக் பாஸ் இவங்களுக்கு மற்றவங்க பசி அதெல்லாம் முக்கியம் இல்லை, டிலே பண்ணணும்னா இழுப்பானுங்க,
ம், ம்.
ஆ.
அதனால ஒரு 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 சட்டி நிறைய பப்பாயா வெட்டி இருக்கு, இதை கொண்டு போய் முதல் எல்லாருக்கும் பட்டுவாடா பண்ணிட்டு வந்து அப்புறம் சமைங்க, பசியில
ம். ஆ.
ம்,
கிடப்பாங்க எல்லாரும்
ஆ.
ம்.
அப்படின்னோடனே அவங்க ஆ இருங்க அதை செஞ்சுட்டு போறேன் அதை செஞ்சுட்டு போறேன் அப்படின்னும் போது இன்னும் யூனிஃபார்ம் போடலை. அவரு அப்புறம் அந்த பக்கம் போயிட்டாரு. அதை யாரோ எடுத்து கொண்டு போய் வெளியே கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பிக் பாஸ் கேட்பாரு, divya ஏன் யூனிஃபார்ம் போடலை?
ம்.
vikram என்ன போட சொல்லலை இன்னும், நான் சொல்றேன் போய் போடு
ம்.
ஆ.
அப்படின்னு யூனிஃபார்மை போட்டு வந்துருவாங்க. வந்து அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் லைஃப் நல்ல வேளை நான் பார்க்கல, ஒரு சின்ன கிளிப் பார்த்தேன்.
ம்.
ரொம்ப vikram ஓட்டி வச்சிருக்காங்க.
கண்ணா.
ஓ!
ஆ, ஆ.
ஆ.
வேலை செய்ய சொன்னா ஓ ரொம்ப ஓட்டி வச்சிருக்காங்க. இப்போ இதெல்லாம் விஜய் சேதுபதி கேட்பாரா என்னங்கிறதெல்லாம்
ஆ.
ஆ.
தெரியாத, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க சாப்பாடு பரிமாறிட்டு இருக்காங்க.
ம்.
சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கும்போது அந்த பேட்டரி மைக் மாற்றணும்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்களோட மைக்கை நம்ம கமருதீன் எடுக்க போறாரு. அப்போ அங்கேருந்து சொல்லுவார், அவங்களே வந்து மாற்றட்டும் விடுங்க அப்படின்னு எஃப்ஜே சொல்லுவார். அதை கேட்டுட்டு வியானா அவங்களே வந்து மாற்றட்டுமா உன்னைய விடட்டான் அப்படின்னு அவர் அவர் வச்சிருவார் திருப்பி உள்ள. எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கும்போது divya உங்க பேட்டரியை வந்து மாத்துங்க அப்படின்னோடனே, ஏய் கமருதீன் நீ மாத்தலையா
ஆ இப்ப
அதானே சொல்லிட்டு போனாங்க.
அவ சாப்பாடு பரிமாறிட்டு இருந்தா, நீ மாத்தலையா, நீ எடுத்தியாடா இப்ப?
ஓ! ஆ. ம்.
இல்ல வியானா வைக்க சொல்லிருச்சு. இன்னொன்னு வியானா எஃப்ஜே வைக்க சொன்னாரு அப்படின்னு. ஏங்க நாங்க இப்ப என்ன விளையாடிக்கிட்டா இருக்கோம்? கிச்சன்ல இருக்கிறவங்களுக்காக ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? பேட்டரியை கொண்டு மாத்தி வைக்க மாட்டீங்களா? உங்களுக்கு தானே சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்கோம். What is this ash push piece அப்படி பேசிட்டு இருக்கும்போது கேப்டன் எல்லாருக்கும் ரெண்டு கரண்டி நெய் கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு போல.
ம்.
ஆ.
அப்ப வியானா வந்து ரெண்டு கரண்டி நெய் கொடுக்க சொன்னாரு divya எல்லாருக்கும்.
ம், ம்.
அப்படியா சொல்லிட்டாரா?
ம்.
அந்த கரண்டி எடுத்து டிக் டிக் டிக்னு தட்டுறதும், அந்த கரண்டியை கொண்டு போய் அந்த சிங்கில் இப்படி சலக்குன்னு போடுறதும்,
ம்.
அய்யய்யோ!
சாப்பாடு பரிமாறுற இடத்துல
ஆ.
ம், ம்.
சலக்குன்னு போடுறதும், அந்த நெய் ரெண்டு கரண்டி எடுத்து இப்படி அந்த பிளேட் இருக்குல்ல, அந்த பிளேட்ல வச்சு.
அடிக்கிறது. ஆ, ஆ, ஆ.
ஓ! அதெல்லாம் கூடாது.
அப்ப வியானா சொல்லுது, தட்டாம போடுங்கங்க, உங்க வீட்டு நெய்யை கேட்டாங்க அப்படின்னோடனே, ஓ my God Viana, ஏய் எல்லாரும் இங்கே பாருங்க, எது பண்ணாலும் குத்தம், நெய் எப்படிடா வச்சோன்னே வருமா, இப்படி இப்படி செஞ்சா தானே வரும், இங்க பாரு கெமி, அப்படி செஞ்சா தானே வரும்.
ஆ. அதான். ம். ம்.
அப்ப கேக்குது, கெமிக்கு எப்படி போட்டீங்க, சத்தம் வரலையே,
ம்.
ஆ.
எனக்கு மட்டும் என் பிளேட்ல எப்படி எப்படி தட்டுன, ஏய் இங்க பாரு, நீ எல்லாத்துக்கும் பிரச்சனை பண்ணினா ஒன்றும் பண்ண முடியாது சரியா, நெய்யை அப்படி போட்டாதான்டா வரும், நான் இதெல்லாம் பண்ணல சரியா, ஊவா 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 அப்படின்னு அந்த நெய்யில ஒரு
ஆ, ஆ. ம்.
ம், ம்.
சண்டை. இதுல வெளியே போயிட்டு ரம்யா வியானாலாம் உட்காந்து பேசும்போது ரம்யா விக்கல்கிட்ட சொல்றாங்க, ஐயோ விக்கல் அண்ணா, இந்த கிச்சன் டீம் ரொம்ப மோசம்ண்ணா, சாப்பிடவே மனசு வர மாட்டேங்குது அந்த இடத்துல இருந்து.
ஆ, ஆ.
அந்த கிச்சன் வந்து எவ்வளவு கிடைக்கிற ஒரு வேளை சாப்பாடு மோத்தை இப்படி வச்சுக்கிட்டு கடுகடுன்னு
அதான். ம்.
ஆ.
ம்.
அது சாப்பிடவே மனசு வர மாட்டேங்குது, சாப்பிட்டா தொண்டையில இறங்க மாட்டேங்குது.
ம்.
அடுத்த வாரம் யாரு தலைவரா வந்தாலும் தயவு செஞ்சு புது நல்ல மனுஷங்களை கிச்சன் டீம்ல போடுங்க.
ஆ, ஆ.
கனி அக்காலாம் இருக்கும்போது நல்லா தானே
கனியக்காலாம் என்னதான் நடந்தாலும் அந்த சாப்பாட்டு விஷயத்துல தனக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தாதான் அந்நியனா மாறுறதும் உப்பள்ளி கொட்டுறதும், மற்றபடி எல்லாருக்கும் அது
ஒழுங்கா பண்ணுவாங்க. <laughs>
ம்.
கிடைக்கணும்னு அந்த கிச்சன் டீம்ல இந்தாங்கம்மா சாப்பிடுங்கம்மான்னு சொல்லும்போது அந்த ஒரு வேளை சாப்பாடாவது நிம்மதியா இறங்கும்.
ஆ.
இது அந்த நெய்யை கேட்டா கரண்டியை தூக்கி அடிக்கிறது
ஆ. ம்.
ம்.
அப்படின்றதுன்னு சொல்லும்போது அது ஒரு மாதிரி இருக்கு. நல்ல மனுஷங்களை கிச்சன் டீம்ல போடுங்கன்னு சொல்ற அளவுக்கு பேர் வாங்கிருச்சு இந்த கிச்சன் டீம். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம வைல்ட் கார்டு டீம் அவ்வளவும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. யாரு புருஷன் பொண்டாட்டி divya பாரு அந்த நெய் விஷயத்தை உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். divya. ம்.
வியானா என்னமா பண்றா இல்ல ஆ பண்ணிட்டு இருக்கும்போது வம்படியா vikram ஒரு சேரை போட்டு வந்து பக்கத்துல இருக்காரு.
ம், ம்.
ம்.
அதான் சொல்லிட்டீங்கல்ல குரூப் இல்லைன்னு,
ஆ, ஆ.
அதான். ஆ, ஆ.
அப்ப நானும் உட்காந்து பேசலாம்லன்னு சும்மா அதுல உட்காந்து அவங்க பேசுறதை கேட்டுக்கிட்டே இருக்காரு.
ஆ.
இவங்களும் அதை நோட்டீஸ் பண்ணிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
தூரத்துல எஃப்ஜே ஏதோ பாடுறாரு.
ம்.
ம்.
பாடும்போது vikram வந்து மெதுவா, அப்ப இவன் வந்து vikram சாப்பிட்டுட்டு இருக்கேன் இல்லையா, இது என்னோட டைம், கை தட்டாதீங்க எனக்கு தலை வலிக்குது,
<laughs>
ம்.
சாப்பிடும்போது கைத்தட்ட ஆ.
இப்படி தட்டினதுக்கா? ஏங்க நான் இந்த எல்லாருக்கும் பொதுங்க அந்த வீடு,
ஆ.
ம்.
நான் எங்க வேணாலும் இருந்து என்ன வேணாலும் பண்ணுவேன்ட்டு அவர் ஏதோ
<laughs> ஆ.
பாடாதீங்க vikram, என்ன பாடாதீங்கன்னு நீங்க எப்படிங்க சொல்லுவீங்க?
ஆ.
ஆ.
பக்கத்துல அப்ப தள்ளி போய் பாடுங்க. உங்க பக்கத்துல மடியில வந்து உட்காந்தனா இல்ல இல்ல தள்ளி தானே இருக்கேன், நான் பாடுறேன் நீங்க சாப்பிடுங்க, என்னங்க இது அப்படின்னு.
ஆ. ஆ.
அப்ப prajan சொல்றாரு, விடு விடு நம்மள நோன்றதுக்குன்னு வந்திருக்காரு, விடு விடு நல்லா தான் பாடுறீங்க பாடுங்க பாடுங்க.
ஆ. ஆ.
அவர் அப்படியா
<laughs>
கத்திக்கிட்டே இருக்கான் அந்த ஆளு.
எப்படி நல்ல மனுஷனை கெடுத்துட்டாங்க.
இன்னைக்கு என்ன? பாரு வரவே இல்ல இன்னைக்கு.
பாருவும் சொல்லுது, vikram நீங்க வம்படியா இங்க வந்தீங்கன்னு.
அ.
ஏங்க இதைத்தானே எங்க மத்த நாள்ல எல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க,
ஓ!
ஆ.
நான் வந்து உட்காந்துருக்கேன், நான் சும்மா பாடுறேன், உங்களை டிஸ்டர்ப் பண்ணனா?
ம்.
ஆ.
அவங்க சாப்பிடும்போது நான் பாடக்கூடாதுன்னு அவங்க பெரிய கொம்பு அவங்களுக்கு. இல்ல இல்ல
ஆ, ஆ.
ம்.
சாப்பிட சொல்லுங்க, இல்லாட்டி வச்சுட்டு போக சொல்லுங்க, நான் சும்மா பாடிக்கிட்டு இருக்கேன்.
அ.
இன்னும் பாடிக்கிட்டே இருக்காரு.
எப்படி இருந்த கனி அக்காவோ, vikram.
எப்படி இந்த கனி vikram எப்படி மாத்திட்டாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தா கேக்கு வருது அவங்களுக்கு, அந்த ஜெயிச்ச டீமுக்கு ரிவார்டுக்கு கேக் வருது.
ஆ.
ம்.
இப்போ இதெல்லாம் இவங்க ஜெயிலில் இருக்கிறவங்க ரெண்டு பேரும் அந்த ஜெயிலுக்குள்ளே போகலன்னு அந்த ரூம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க, sandra இதுல நம்மளை சேர்த்துக்குவாங்கன்னு நினைக்கிற, நம்ம மேலே கடுப்பில் இருக்காங்க, நம்ம வேற ஜெயில் சட்டையில் இருக்கோம் அப்படின்ட்டு.
ம். ம்.
போன வார போன வாட்டி விஜய் சேதுபதி என்ன சொன்னார், அக்கா அண்ணா இந்த மயிறு மட்டை மச்சான் இப்படிலாம் கூப்பிடக்கூடாது, அவங்க அவங்க பேரை சொல்லி கூப்பிடணும்னு.
ஆ, ஆ. ம்.
ஓகே அப்படின்ட்டு prajan அண்ணா prajan அண்ணா
ஆ.
ம்.
அவர் வர்றாரு, அண்ணா வர்றாரு, தாடியும் வச்சுக்கிட்டு, சொல்லுமா தங்கச்சி prajan அண்ணா ஓ பங்கு உனக்கு இந்த கேக்கில் பங்கு இருக்குல்ல இந்த டீம்ல ஜெயிச்சதுக்கு, ஆமா அதை வாங்கி எனக்கு கொடு.
ம். ஆ. ஆ.
இவர் போயிட்டு ஐயா ஐயா என் பங்கை மட்டும் கொடுத்துருங்க ஐயா நான் போயிடுறேன்னு. அவர் வந்து அந்த பங்கை கொடுங்க அப்படின்னா அவர் போய் ஊட்டுறாரு, ஒய்ஃபுக்கும் தங்கச்சிக்கும் ஊட்டுறாரு.
ஆ. ம்.
இவங்க கேக்கெல்லாம் சாப்பிட்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா ரொம்ப சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் கேட்குறாரு, ஹவுஸ் மேட்ஸ் யாருக்கு யாருக்கெல்லாம் பர்கர் பிடிக்கும்?
ஆ.
சபரி வந்து ஐயா எனக்கு veg burger veg burger veg burger veg burger veg burger veg burger ஆடுறாங்க இடுப்பாட்டி ஆட்டி ஒரு பர்கருக்காக.
ஆ. ஆ.
எல்லாரும் பைத்தியமாயிட்டாங்க, எல்லாரும் ஓடுறாங்க burger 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 veg burger அந்த பர்கர்.
ஆ.
அப்போ சொல்றாரு, ஸ்டோர் ரூமுக்குள்ள பதினாறு பர்கரு ஜூஸ் எல்லாம் வச்சிருக்கேன்.
ம்.
ம்.
அப்படியா ஆ அப்படின்னு போய் கதை உடைக்க பாக்குறாங்க.
ஆ.
இரு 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 யாரு என்ன இப்போ என்டர்டெயின்மெண்ட்ல சந்தோஷப்படுத்துறீங்களோ, சந்தோஷப்படுத்துனா நான் சந்தோஷமானா கதவை திறப்பேன்.
ஆ.
ம்.
அந்த அளவுக்கு இப்ப வந்துருச்சு. அ.
ஆ இப்போ இதெல்லாம் வந்து அவங்க ஃபன்னா பண்ற விஷயம், அது எபிசோட்ல போடுற அளவுக்கு எபிசோட்ல லட்சணம் இருக்கு.
ஆ.
அப்போ இவங்க உடனே கேமராவை பார்த்து எல்லாரும் ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார் எங்கள் பர்கரை தந்து விடுங்கள் அப்படின்னு பாடும்போது ஜெயிலுக்கு போற இருக்கிறவங்க ரெண்டு பேரும் வெளியே போய் கேமராவில் தோளில் கை போட்டு, பிக் பாஸ் பார்த்தீங்களா என்டர்டெயின் பண்ண சொன்னா கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, ஒரு விஷயம் தெரியுமா எங்களை மறந்துட்டாங்க, எல்லாருக்கும் சேர்த்தானே பர்கர் அனுப்பினீங்க, எல்லாரும் சேர்ந்தானே என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும், பாருங்க எங்களை மறந்துட்டாங்க.
ஆ. ஆ. ம். ஆ. ம். ம். அதுலயும் பாருங்க. ம்.
அப்ப இவ சொல்றா, அதை ஓடி என் புருஷனே உள்ள உட்காந்து பாடிட்டு இருக்கான், அந்த கூப்பிடல.
ஆ.
சாப்பாடுன்னு வந்தா இல்ல.
இப்ப சொன்னீங்கல்ல மேடம் தனித்தனியா தான் விளையாண்டுகிட்டு இருக்கோம், vikramுக்கு WARNING அப்படின்னு, எதுக்கு உங்களை கூப்பிடணும்?
ஆ.
தனி பிளேயர்னா நீங்க உள்ள போக வேண்டியதானே.
ம்.
ஆ.
புருஷனுக்கு பொண்டாட்டியா பர்கரான்னு பார்த்தா அவன் பொண்டாட்டியை விட்டுட்டு பர்கர் பின்னாடி போயிட்டானே. இந்த புருஷன் பொண்டாட்டிங்கிறதெல்லாம் சொல்லாதீங்க.
ஆ.
அதைத்தானே உங்க புருஷன் காலையில சொல்லிட்டு இருந்தாரு, WARNING எல்லாம் கொடுத்தாருல்ல, நாங்க தனித்தனியா தான் ஆட வந்திருக்கோம் அப்படின்னு.
ஆ.
ம்ஹ்ம்.
எதுக்கு மறுபடியும் என் புருஷன் என் பொண்டாட்டி என் புருஷன் என் புருஷன் ஒரு ஆம்பளை இதெல்லாம் ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க? எங்களுக்கு அதுல டவுட் எதுவும் இல்லை, உங்களுக்கு அவ்வளோ டவுட்டா இருக்கா?
ஆ.
ஸோ பார்த்தா பார்வதியெல்லாம் முன்னாடி போய் அந்த அந்த கூட்டத்தில் நடுவில் நின்றுக்கிட்டு ப்ளீஸ் சார், ஏன்னா பர்கர் வரும்ல, பாடலைன்னா பாடாதவனுக்கு பர்கர் இல்லைன்னு வரோம் அப்படின்ட்டு பார்த்தா Prajan எல்லாம் போயிட்டு பாடிட்டு இருக்காரு.
ஆ.
பிக் பாஸ் சொல்றாரு, ஹவுஸ் மேட்ஸ் எல்லாரும் இங்க இருக்கீங்களா? எல்லாரும் ஐயோ அவங்க ரெண்டு பேரும் வெளியே இருக்காங்கன்னு பார்த்தா prajan வந்து ஐயோன்ட்டு ஓடுறாரு.
ம். ம்.
ஓடி போனே அவங்க வந்து அதெல்லாம் முடியாது, நாங்கள் வர முடியாது, நாங்கள் வரல, எங்களை நீங்கள் கூப்பிடல, நாங்கள் வரலன்னொடனே ஐயோ இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, வாங்கப்பா அப்படின்னு, இல்லை வர முடியாது வர முடியாதுன்னு.
ஆ. ம். ஆ.
இவ்வளோ நேரம் ஆ இவ்வளவு நேரம் அந்த என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னா உங்க ரெண்டு பேரையும் கூப்பிட யாருக்குமே தோணலைன்னா இந்த வாரம் முழுக்க நீங்க எப்படி என்டர்டெயின்
எல்லாத்துலயும் ஆ. ம். தோணல. ஆ.
ஆ.
ஆ, ஆ.
பண்ணிருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க. அந்த வேர்டை கேட்டாலே இதுக்கு இவங்களுக்கு சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி எல்லாருக்கும் மைண்ட்ல இருக்கு.
ம். ம்.
ம்.
இவ்வளவு நேரம் அந்த கூட்டத்துல சென்டர்ல நின்று பர்கருக்காக ப்ளீஸ் சார்னு பாடிட்டு இருந்த பாரு இப்ப பாக்குது, இவங்க ரெண்டு பேரும் வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க.
ம்.
இப்ப இந்த வீட்டுல diwagar இல்லை, நம்ம ஒரு ஒரு நம்ம குரல் கொடுத்தாலும் தனியாக தான் கொடுக்கணும்.
ம்.
இப்ப diwagar இல்லை.
ம்.
இப்ப நமக்கு இருக்கிற ஒரு போய் சேர்ந்து ஒரு டீமா இருக்கணும்னா இவங்க ரெண்டு பேரும் தான்.
ம்.
பர்கரா இதுவா, சரி பர்கரை தியாகம் பண்ணுவோம் அப்படின்னு போயிட்டு, அது எப்படி prajan நம்ம டீம்ல இருந்து இவங்க மட்டும் வராத போது நான்
ம். ம்.
இதுக்கு முந்தி இதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முந்தி
ஆ,
அதான்
தெரியல.
ஆ, ஆ.
நான் மட்டும் எப்படி போய் பர்கர் சாப்பிடுவேன்?
ம்.
ஏமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடுவுல இருந்து ப்ளீஸ் சார்னு ஒரு பர்கருக்கு பாட்டெல்லாம் பாடுனியம்மா, உனக்கு கூட ஞாபகம் வரல,
ஆ.
ஆ, ஆ.
அதான்.
உன் டீம் மெம்பர்ஸ் வெளியே இருக்காங்கன்னு. இப்போ அவங்க அப்படி ஒரு அங்க ஒரு ஒரு கலவரம் உண்டு பண்ண பிளான் பண்றாங்கன்னு போய் வெளியே படுத்துருச்சு. என்னவா இவங்க ரெண்டு பேருக்கும் மைண்ட்ல இன்டைரக்டா செலுத்துது பாருங்க, உங்களுக்கு நான் உங்களுக்காக நான் நிக்கிறேன்.
ஆ.
இதை இதே கேமு தான் திவாகர்கிட்ட விளையாண்டுச்சு,
ம், ம்.
ம்.
ம், ம்.
உனக்காக நான் நின்ன இல்லை, எனக்காக நீ நிக்க மாட்டேங்கிற. இப்ப சொல்லுவா, அன்னைக்கு உங்களுக்காக நின்ன இல்ல பர்கர் டைம்ல நின்ன, வீட்டுக்கு நடுவுல போய் எல்லாருக்கும் முன்னுக்கு நடுவுல நின்ன, இவங்களுக்காக நிக்கல, பர்கர் மிஸ் ஆயிருமோன்ட்டு அந்த பாட்டுக்காக போய் நடுவுல நின்னு.
ம்.
பிறகு பிரஜனும் வெளியே உட்காந்துருக்காரு, என்னம்மா நீங்க அப்படின்னு பார்த்தா இவங்க பாடுறாங்க, நாலு பேர் இப்ப வெளியே.
ஆ.
அவர் கதவை திறந்து விட்டாரு, வர்றவங்க வாங்கன்னு கதவை திறந்து விட்டாரு.
ம். ஆ, ஆ.
பர்கர்லாம் எடுத்து கொண்டு போய் வெளியே வச்சோடனே கேப்டன் வந்து அந்த டாஸ்க் லெட்டர் எடுத்து பாக்குறாரு. வாசிக்க ஆரம்பிக்கும் போது எஃப்ஜே ஒன் மினிட் அப்படின்ட்டு prajan உள்ள வந்துட்டார். அந்த டைம்ல பர்கர் வெளியே ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சோடனே prajan உள்ள வந்துட்டாரு.
ஆ, ஆ. ஆ.
ம், ம்.
பார்வதி அழுது அழுது உட்காந்துருக்கு மனசுக்குள்ள,
ஆ. ஆ.
ஓ!
சீக்கிரம் போங்கடி உள்ள பர்கர் மிஸ் ஆக போகுது, இவங்க வேற வெளியே இருக்காளு அப்படின்னு.
<laughs>
அப்போ பிக் பாஸ் கூப்பிடுறாரு, Parvathy, Sandra, Sandra, Divya living room அப்படின்னா உள்ளே வர்றாங்க.
ம். ஆ.
உள்ளே வந்தோடனே எல்லாருக்கும் பர்கர் கிடைக்கிது, எல்லாரும் பர்கரை சாப்பிட்றாங்க, வெளியே உட்காந்து தான் சாப்பிட்றாங்க.
ம். ம்.
அப்போ திருப்பியும் vikram, ஆ சார் சார் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எஃப்ஜே கிட்ட நீங்கள் போய் சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் ஜெயிலுக்குள்ளே போட சொல்லுங்க.
ம்.
ம், ம்.
ஆ, ஆ.
இவர் ஆமா பிக் பாஸ் நான் சொன்னோடனே அப்படியே கேட்டுடுறாங்க, நல்லா கேட்குறாங்க, நான் சொன்னோடனே அப்படி எல்லாத்தையும் செய்கிறாங்க, நல்லா நான் முயற்சி பண்ணுறேன்
ம். ஆ, ஆ. ம்.
ம்.
அப்படின்ட்டு மறுபடியும் விக்ரமை வச்சு இவங்களை அட்டாக் பண்ணுறதுக்கு பார்க்குறாரு.
ஆ.
ம்.
அதோட எபிசோடு முடியுது.
ம்.
ஆனால் நேற்று நைட்டு லைவ்ல கொஞ்சம் பார்த்தா
ம்.
ம்.
ரொம்ப நேரமாக ஜெயிலுக்குள்ளே போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க.
ஓ! ஏன்னா vikram சொல்லி நான் இதுக்கு போணும்.
ஓ!
vikram சொல்லி எஃப்ஜே சொல்லி போகணுமான்னு vikram சொல்லிட்டாரு, பிக் பாஸ் கவலைப்படாதீங்க, இவங்க ஜெயிலுக்குள்ளே போகிற வரைக்கும் நான் விட மாட்டேன், நானும்
ஆ. ம்.
ஆ,
தூங்க மாட்டேன், இன்னைக்கு
ஆ.
ஆ.
என்ன நடந்தாலும் பார்த்துருவோம்.
ம்.
ம்.
தூங்கவே இல்லை, தூங்கவே இல்லை, நிற்கிறாங்க, வெளியவே இருக்காங்க.
இதுகளும் போகல.
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தான் எஃப்ஜேயும் அவரும் கொண்டு போய் பூட்டுறாங்க.
ஆ. ஆ.
ஓ!
அது வரைக்கும் ஏன் ஒரு க அன்னைக்கு ஒருக்கா கனியக்கா உள்ளே போகிறதுக்கு லேட் ஆச்சு இல்லை, அன்னைக்கு எஃப்கே உள்ளே போகிறதுக்கு லேட் ஆச்சுல, அப்போயெல்லாம் நீங்கள் கேட்கலையா?
அப்படியா?
இப்போ நாங்கள் போக லேட் ஆனால் தான் கேட்பீங்களா? அதை பிக் பாஸ் தான் சொல்லணும்.
ம்.
ஆ.
ஜெயிலுக்குள்ளே போங்கன்னா போங்கன்னு பிக் பாஸ் தான் சொல்லணும்.
ஆ.
நான் அப்புறம் போய் பார்த்தேன், காலையில் எழும்புனோடனே போய் லைவை ஃபஸ்ட்டு போட்டு பார்த்தேன், ஜெயிலில் இருக்காங்களான்னு. ஜெயிலில் தான் தூங்குறாங்க.
ஆ.
ஆ, ஆ.
நான் நினைச்சேன் இவங்க ஃபுல்லாக ஜெயிலுக்குள்ளே போகாமல் இருந்துருவாங்களோன்னு பார்த்தா தங்களால் சக்திக்கு என்ன மு என்ன முடியுதோ. பார்வதி என்ன பண்ணுச்சு, குட்டை குழப்பி
ம்.
ஆ.
உள்ளே வந்து அப்படிலாம் பண்ணக்கூடாது பாரு, கேமை கெடுக்கிற பாரு, வெளியே பார்க்க கன்றாவியாக இருக்கு பாருன்னு சொன்ன அதே வாயால் அதே ரெண்டு பேர்
ம்.
ஆ.
அதை விட கன்றாவியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நிலவரம், கலவரம்.